வேலும் மயிலும் சேவலும் துணை. நற்பவி. ஹலோ மக்களே, என்னுடைய மூன்றாவது நாள் வேல்மாறல் பூஜை தாங்க இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். தீப வழிபாடுன்றது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி தான் வேல் வழிபாடும். அந்த வேல் வழிபாடு பண்ண பண்ண முருகர் வந்து நமது உள்ளத்திலே குடியிருப்பாருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கங்க. வேல் வழிபாடு செய்வதை பற்றி நமக்கு பார்த்திங்கன்னா அருணகிரிநாதரும் சச்சிதானந்த சுவாமிகளும் அப்படி சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு வரிகள் வேல்மாறலில் படிக்க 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 அதனோட அர்த்தங்களும் அதனோட அற்புதங்களும் வேறு மாதிரி தாங்க இருக்கும். நம்ம அதை உள் உணர்வுலேயே நாம் உணரலாங்க. வேல் வழிபாடு நடத்தும் போது பார்த்திங்கன்னா முதலிலேயே விநாயகர் அகவல் படித்து தாங்க நீங்கள் வேல் வழிபாடு நடத்தணும். நான் எப்பவுமே வந்து விநாயகருடைய அகவல் படிச்சுட்டு தாங்க நான் வேல் வழிபாடை தொடங்குவேன்.
முருகனுக்கு அரோகரா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம் படிக்கணுங்க. கந்த சஷ்டி கவசம் படித்து முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா நாம் வேல் வழிபாடை வந்து ஆரம்பிக்கலாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
மறுபடியும் வேல்மாறல் பூஜை என்பது பார்த்திங்கன்னா வேல் வழிபாட்டு முறையில் தாங்க அதை அமைக்கப்பெற்றிருக்கும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு
அந்த வேல்மாறல் வந்து நம்ம படிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே.
வேல் முருகனுக்கு
பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இதை எவ்வளோ அருமையான லைனை சொல்லியிருக்காரு பாருங்கள். அதனோட அர்த்தத்தை இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க மக்களே. பெருத்த தன பாரங்களையும் மெல்லிய இடையினையும் மென்மையான பற்களையும் கருமையான கூந்தலையும் சிவந்த இதழ்களையும் உடைய வள்ளி அம்மையாரின் கண்களுக்கு ஒப்பாகும் வேலேன்னு சொல்லிட்டு அந்த கண் பாருங்க, அந்த வேலில் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது பாருங்க மக்களே.
முருகனுக்கு அரோகரா.
அப்படி தாங்க இவங்க வந்து இயற்றியிருக்காங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த மாதிரி ஒவ்வொரு அடிக்கு ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்குதுன்றதை நான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணுறேங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
குமாரஸ்தவம் படித்து முடித்து அதுக்கப்புறம் திருப்புகழ் படிச்சிருப்ப மக்களை, அதையும் நான் இப்போ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு. முத்தை திருப்பத்தி திருநகு அத்திக்கிரை சத்திச் சரவண முத்துக்குரு வித்துக்குருபர என ஓதும். முத்தை திருப்பத்தி திருநகு அத்திக்கிரை சத்திச் சரவண முத்துக்குரு வித்துக்குருபர என ஓதும். முருகனுக்கு அரோகரா.
அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழ்ன்றது சாதாரண விஷயம் இல்லை மக்களே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அதையும் நாம் கற்றுக்கிட்டு நல்ல வழிபாடு முறையோடு நாம் செஞ்சோன்னா அந்த முருகருடைய அருளை நம்ம பெற்றுடலாம்.
முத்தை திருப்பத்தி திருநகர் ஆறுமுகம் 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 என்ற போதே ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்ற நாளும். வேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறுமுகம்னு சொல்லிட்டு சொல்கிற நம்ம முருகருக்கான அர்த்தத்தை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் மக்களே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு இடத்துல இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா ஓம் சரவண பவன் சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பார்த்தீங்கன்னா தீப ஆராதனையும் நான் காமிச்சிட்ருப்பேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு.
இன்னைக்கு என்னுடைய வேல்மாறல் மூன்றாவது பூஜை நிறைவடைந்தது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.